om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டம் வரதான் போகுது. எல்லாமே எனக்கு கஷ்டமாகவும் பிரச்சனைகளாகவும் இருக்குதேன்னு மனம் புண்பட்டு போயிருக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கான துயர் துடைக்க உன் அப்பன் முருகன் நான் வந்துட்டேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கான காரியத்தையும் நல்லபடியாக நான் முடிச்சு தர்றேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் எல்லாரும் எப்போதுமே ஜெயிக்க முடியாது என்பது உண்மைதான். அதே போல எப்போதும் நீ தோற்றுக்கொண்டே இருக்க போவதில்லை என்பதும் உண்மைதான் என் செல்வமே. நீ தேவையில்லாமல் கவலைப்படுறத முதல்ல நிறுத்து. எல்லா விஷயங்களிலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருக்கும் வரையிலும் நீ ஒருபோதுமே தோத்து போக மாட்ட. எப்போதும் உன் வாழ்க்கையில் நீதானே நம்பிக்கையோடு வாழ வேண்டும். உனக்கான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும்படி பார்த்துக்கோ. உன்னுடைய எண்ணங்கள் சரியாக இருந்து செயல்கள் சரியாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையும் சரியாக சிறப்பாக முறையாகவே இருக்கும். ஓடி வந்து மூச்சு வாங்குறவங்களுக்கு தானே தண்ணி குடிச்சா அதோடைய அருமை புரியும். அதே போலதான் கடந்து வந்த பிறகுதான் வாழ்க்கையின் காலத்தின் அருமைகளையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே போலியானவர்களாக தானே மாறிக்கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையிலையும் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கோ. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான பாடங்கள் உனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். உன்னை மதிப்பவர்களுக்கு நீ விட்டு கொடுத்து மரியாதை செய். இல்லை நீ என்ன சொன்னாலும் உன்னை புரிஞ்சுக்கல, உனக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்கலனா அவர்களிடம் பேசுவதை நிறுத்திவிட்டு அவர்களை விட்டு விலகிப்போ. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் தன்மானம் அதைவிட முக்கியமல்லவா? முட்டாள்கள் முட்டாள்களாகவே இருப்பதற்கு காரணம் அவங்க தேவையான இடத்துல அறிவாளியாக இல்லாததால் தான். அறிவாளி அறிவாளியாகவே எப்போதும் இருந்து தனக்கான எல்லா விஷயங்களிலும் ஜெயிப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? தேவையான இடத்துல எதுவுமே தெரியாதது போலவும் முட்டாளாக இருப்பது போலவும் நடந்து கொள்வதால் தான் என் செல்வமே. நீயும் எந்த இடத்துல யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்றதுல சரியா புரிஞ்சு நடந்துக்கோ. தங்க குடத்துல பாலும் வெள்ளி குடத்துல தேனும் குடித்தாலும் கூட மயானத்தில் மண் குடத்தில் தண்ணீர் தெளித்துதானே மனிதர்களை தகனம் செய்வார்கள். எப்படி வாழ்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது. தன் வாழ்நாளில் என்னென்ன செயல்களை நல்லபடியாய் செய்தோம் என்பதுதான் மனிதனுக்கு சிறப்பான விஷயம். உன்னுடைய வாழ்க்கையில நீ நல்ல விஷயங்களை தான் செய்கிற, நல்ல வாழ்க்கையை தான் வாழ்கிற. ஆனால் உன்னுடைய நற்செயல்களை பொறுக்க முடியாதவர்கள் உன் வாழ்க்கையில நீ பெறக்கூடிய அந்த நல்ல பேரை பார்த்து பொறாமைப்படக்கூடிய மனிதர்கள் தானே உன்னை எதிரியாக நினைக்கிறாங்க.
எல்லாருமே நல்லவங்கன்னு நினைக்காதன்னு நான் பலமுறை சொன்னாலும் கூட உன்னை சுற்றி இருப்பவர்களை நல்லவர்களேனே நம்பிக்கொண்டிருக்கும் யதார்த்தமான வெகுளித்தனமான பிள்ளையான நீ இனிமேலாவது கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. தினமும் உன்கிட்ட பேசாத ஒருத்தவங்க திடீர்னு உன்னை தேடி வந்து பேசுகிறாங்கன்னா உன் மேலே அக்கறையில் பேசுகிறாங்கன்னும் கிடையாது, அல்லது உன் வீட்டில் நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக உன்கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னு கிடையாது. அவர்களுக்கு தேவையான உதவியை உன்னிடமிருந்து பெறுவதற்காக தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. மனிதர் எப்போது எப்படி எப்படி நடந்துக்குவாங்கன்றதை மட்டும் கொஞ்சம் புரிந்து கொள்ள முயற்சி செய். எல்லா விஷயங்களிலும் கஷ்டப்பட்ட பிறகு அனுபவத்தையும் முதிர்ச்சியையும் பெற்றுக்கொண்டே இருக்கக்கூடாது என் செல்வமே. மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்தும் விஷயங்களை புரிஞ்சுக்கணும். மனசாட்சியை முதல்ல மதிக்க தெரிஞ்சினா உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் யார் எப்படிப்பட்டவர்கள்ன்ற உண்மை உனக்கு புரிஞ்சிடும். மனசாட்சியவே மதிக்க தெரியாதவன் இந்த உலகத்தில் யாரையும் மதிக்க மாட்டான், யாரையும் புரிஞ்சுக்கவும் மாட்டான். சில பேரை நீ முக்கியம் நினச்சிக்கிட்டு இருக்கனால தான் அவர்கள் தன்னுடைய வார்த்தைகளாலும் செயல்களாலும் உன்னை காயப்படுத்துகிறாங்க. சில பேரை கண்டுகொள்ளாமல் கடந்து போக கற்றுக்கொள். உன் மன வலிகளெல்லாம் குறைந்து போகும். இப்போதும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல தவறுகளுக்கும் பல விஷயங்களுக்கும் பல கஷ்டங்களுக்கும் பல பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருப்பது உன்னுடைய கவனக்குறைவு தான். எப்போதுமே மற்றவர்களை குறை சொல்வதையும் நேரம் சரியில்லைன்னு சொல்வதையும் நிறுத்திவிடு. நீ என்ன தவறு செய்கிற, நீ என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கின்றதை மட்டும் கொஞ்சம் புரிந்து நடந்து கொள். மனசாட்சியை மதிக்க தெரிந்த பிள்ளையாக, உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து ஏற்றுக்கொண்ட பிள்ளையாக நீ இரு. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நானும் இருப்பேன் என் செல்வமே. வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னா எந்த உறவுகளிடமும் எதையும் நீ எதிர்பார்க்க கூடாது. அதே போல உன் கைகளை மீறி செல்லும் எந்த விஷயத்தையும் நீ கையாள முயற்சிக்க வேண்டாம். அதுதான் உன்னால் முடியாதுன்னு தெரிகிறதல்லவா? அதை என் பொறுப்பில் விட்டுவிடு. அதை நான் பார்த்து உனக்காக சரி செய்து கொடுப்பேன் என் செல்வமே. நெருப்பு சுடுங்கிறது அறிவு, அதை தொட்டுவிட்டு சுட்டுக்கொள்வது தான் அனுபவம். இனிமே நெருப்பை தொடவே கூடாதுன்னு உணர்வது ஞானமல்லவா? நீ உன்னுடைய அறிவாலும் அனுபவத்தாலும் ஞானத்தாலும் உனக்கான வாழ்க்கையை வெற்றிகரமாய் வாழ ஆரம்பி. மதிப்பும் மரியாதையோடும் நீ உன் வாழ்க்கையை வாழும்படி எல்லா வகையிலும் நான் உனக்கு துணை நிற்பேன். அறிவுங்கிறது எதை எப்போது பேச வேண்டும் என்பதும் இருக்கிறதல்லவா? எந்த மனிதர்கள்ட்ட எப்போ எதை பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு புரிஞ்சு நடந்துக்கோ. எத்தனை முறை வெட்டினாலும் மீண்டும் மறுபடியும் முளைத்து தழைத்து வரக்கூடிய மரமும், எத்தனை முறை திட்டினாலும் அன்பும் செய் அன்பு செய்யக்கூடிய தாயும் ரெண்டு பேருமே ஒன்றுதான். அவர்களுக்கு ஒருபோதும் மதிப்பும் மரியாதையும் கொடுப்பதை நிறுத்தி விடாதே. ஒரு பக்கம் பணம், இன்னொரு பக்கம் உறவு, இப்படி மனிதர்களும் மனமும் பணமும் சேர்ந்து இந்த உலகத்தில் நீ எப்படி வாழணுங்கிறத தினந்தனம் உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீயும் அத்தனையையும் கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. நீ சொல்றதையெல்லாம் நம்புறதுனால கேட்பவர்களெல்லாம் முட்டாள்களும் அல்ல, அல்லது நீ என்ன சொன்னாலும் அவர்களை சுலபமாக நம்ப வைக்கும்படி நீ பேசுகிற பேச்சால் நீ அறிவாளியும் கிடையாது என் செல்வமே. இன்னைக்கு வேணாமேனா பொய் சொல்றவன் சுலபமாக மற்றவங்களை நம்ப வச்சு ஏமாத்திடலாம். ஆனால் சாகும் வரைக்கும் அவனுடைய மனசாட்சியே அவனுக்கு துரோகமாக இருந்து அவன் செய்த தவறை குத்தி காட்டிக்கொண்டே இருக்கும். நீயும் அப்படி உன் மனசாட்சி உன்னை குத்தி காட்டக்கூடிய வகையில் தவறான பிள்ளையாக இருந்து விடக்கூடாது. உன் மனசுக்கு எதுன்னு சரின்னு படுதோ, எது நியாயமான விஷயமோ அதை மட்டும் செய்ய பழகு. நீ நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தே தீரணும். ஏன்னா போன நேரமும் காலமும் திரும்ப வராதல்லவா? உனக்கான சிறப்பான வாழ்க்கையை நீ வாழணும்னா நீ தனித்திறமை மிக்க ஆளாக மாறித்தான் தீரணும். நிம்மதியாக, அமைதியாக, பொறுமையாக இரு. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லா விஷயங்களும் நீ நினைத்தது போல நிச்சயமாக நடக்கும். தனிமையில் இருப்பதை யோசிக்காதே என் செல்வமே. எல்லாரும் கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. உன் சோகத்தை உனக்குள்ளேயே மறைச்சு வச்சுக்கோ. ஏன்னா நீ உன் சோகத்தையும் பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் சொல்றதால உனக்காக இங்கு கவலைப்படுவதற்கு யாருமே தயாராக கிடையாது. அவங்கவுங்களுக்கு அவங்க வேலையை பார்க்கறதுக்கும் அவங்க பிரச்சனைகளை பார்க்கறதுக்குமே ஆயிரம் வேலைகள் இருக்கு. நீ எப்போதும் உன் வாழ்க்கையில கவனம் செலுத்து. நீ மற்றவர்களுக்காக விதைக்கக்கூடிய விதையும் மற்றவர்களுக்காக செய்யக்கூடிய செயலும் எப்போதுமே நல்லதாக இருக்கட்டும். ஏன்னா அது மீண்டும் உன்னிடம்தானே வந்து சேரும். உன்னை பிடிக்காதவங்க தான் எப்போதுமே நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கன்றதை உற்று நோக்கி கவனித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை பிடித்தவர்களை விட உன்னை பிடிக்காதவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனித்து யோசித்து புரிஞ்சு நடந்துக்கோ. அவர்கள் உன்னை பற்றிய பலத்தையும் பலவீனத்தையும் நிறைகளையும் குறைகளையும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பொறுத்து உன் வாழ்க்கையை நீ மாற்றி அமைத்துக்கொள். இந்த உலகங்கிறது மிகச்சிறந்த நாடக மேடை. இங்கே நடிக்க தெரிந்த மனிதர்களெல்லாம் வாழ்க்கையில முன்னுரிமை பெற்று ஜெயித்து கொண்டிருப்பார்கள். நீயும் இந்த உலகத்தை புரிஞ்சு நடந்துக்கோ.